They Famous நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு பார்க்க போகிற திரைப்படம் ரயில். ரயில்னு சொல்லலாம், வடக்குன்னு சொல்லலாம். அந்த ஃபஸ்ட்டு படத்து பேர் வடக்குன்னு தான் வச்சாங்க. ஆனால் வந்து சென்சாரில் வந்து வடக்கன் அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு வந்து சென்சார் கிளியர் கொடுக்கறனால அந்த படத்தை ரயில் அப்படின்னு வச்சுட்டாங்க. ஏன்னா ரயில் தான் வடக்கன் வர்றாங்க தமிழ்நாட்டுக்கு, அதனால் அதை வந்து வடக்கனுங்கிற படத்தை வந்து ரயில் அப்படின்னு மாற்றிட்டாங்க. அது என்ன பார்த்தீங்கன்னா, அந்த கோயம்புத்தூர் சைடில் அந்த நார்த் இந்தியா இந்திக்கார பசங்களாம் வந்து வேலை செய்வாங்க. அவங்கள அப்படியே ஒரு இதாக காமிச்சு அந்த டைமில் அந்த வேலை செய்ய நல்லா வந்து கடினமாக உழைச்சி வேலை செய்கிறாங்க மில்லில். அந்த ஏரியாவில் இருக்கிற ஆம்பளையெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ரேஷன் அரிசி வாங்கி தின்னு போட்டு சாராய கடையில் குடிச்சிட்டு அப்படியே ஜாலியாக படுத்துட்டு ஊர் சுற்றிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு மேட்டரை கொண்டு இருக்காங்க. வடக்கன்லாம் அங்கேருந்து வந்து இந்திக்காரெல்லாம் அங்கேருந்து வந்து இங்கே நல்லா சம்பாரிச்சிட்டு அங்கே போய் நல்லா இருக்கிறாங்க. இங்கே இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா குடிச்சிட்டு குடும்பத்தை கெடுக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு படத்தை இந்த வடக்கன் அந்த ரயில் அப்படிங்கிற படத்தை கொண்டு வந்திருக்காங்க. ரயில் படத்தில் பார்த்தீங்கன்னா அந்த ஹீரோயின் நடிச்சிருக்கிற வந்து எல்லாமே புதுமுகங்கள். அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 10 படி 20 படம் நடித்த மாதிரியா அந்த அளவுக்கு ஆக்ட் பண்ணியிருக்காங்க. அந்த ஹீரோ நடிச்சவரும் அப்படி தான், நல்லா குடிகாரர் குடிச்சிட்டு வந்து வீட்டில் சண்டை போடுற மாதிரியே கல்யாணம் பண்ணி கொடுத்த அந்த ஒய்ஃபோட நகையை விற்று குடிச்சிடுறாரு. அவங்க மாமனார் வண்டியை அதையும் குடிச்சிடுறாரு. இதை கடை வைக்கிற பணம் அதையும் குடிச்சு போகிறப்பல குடிச்சிட்டு அப்படி போயிட்டு இருக்கல பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டில் வந்து வடக்கன், அதாவது இந்திக்கார பையனை வந்து குடி வச்சிருக்காங்க, வாடகை குடியிருக்காங்க. அந்த பையனுமே அந்த ஹீரோ, அதாவது அந்த ஹீரோயினோட பொண்டாட்டி, அந்த கதாநாயகி, அவங்கள வந்து நல்லா பழகுற, நல்லா அண்ணன் தம்பியாக பழகுறாங்க. தப்பாக இல்லை, அண்ணன் தம்பியாக பழகுறாங்க. அப்படி இருக்கல பார்த்தீங்கன்னா இவ பேசிட்டு பழகுறது பார்த்தீங்கன்னா குடிச்சு போட்டு வரையில பார்த்தீங்கன்னா இவன் பேர் பேசிட்டு பார்த்தீங்கன்னா அவர் ஒரு சந்தேக பார்வை பார்ப்பார். அப்படி ஒரு படம் போயிட்டுருக்கு. அப்படி போயிட்டு இருக்கையில் ஒரு நாள் வந்து குடிச்சிட்டு ஃபுல்லாக வருவார். அந்த அன்னைக்கு ஏதோ ஒரு ஒரு விசேஷ நாள். அந்த அம்மா வந்து நல்லா குளிச்சுட்டு பொட்டு வச்சுட்டு பட்டுச்சாரி கட்டிட்டு அப்படியே வடையெல்லாம் சுட்டு அப்படியே பொங்கல்லாம் வச்சு அப்படியே நல்லா அப்படியே ஒரு குதூகலம் இருப்பாங்க. அந்த வடக்கன்கிட்ட இந்திக்காரன்கிட்ட பேசிகிட்டு இருப்பாங்க. அப்போ இவர் வந்து அப்படியே குடிச்சிட்டு வருவார். குடிச்சிட்டு வரையில இவங்க பேசிட்டு பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒரு கோபமாயிரும். அதை வச்சு அப்படியே பேசிட்டு அவங்க அப்பா பற்றி பேசுவாங்க. அது மாதிரி வந்து உங்கள் அப்பா எனக்கு காசு கொடுக்க மாட்டேறாங்க, நீ யாரை பற்றி பேசி எங்கள் அப்பனை பற்றி பேசி நடக்கிறத வேறு அப்படின்னு சொல்லி பல்ல உடைச்சிட வாயை குத்திடு அப்படின்லாம் நம்ம பேசுவாங்க. அப்புறம் கடைசியில் ரெண்டு இதுக்கு சண்டை வந்துடும். கட்டி பிறடுவாங்க, வடையெல்லாம் அப்படியே பறக்கு, பாயாசமெல்லாம் கீழே உருண்டோடு. அப்போ அந்த டைமில் வடக்கன் வந்துடுவார். வடக்கன் வந்து குறுக்காட்டிடுவார். குறுக்காட்டியில் தள்ளி விட்டுருவாள். தள்ளி விட்டு வடக்கன் கோபம் வந்து போட்டு அமுக்கி பிடிச்சாருன்னு வச்சுங்க, இவன் குடிகாரன் நிமிரவே முடியாது. அந்த வடக்கனுக்கு அந்த இந்திக்காரனுக்கு வந்து அவ்வளோ ஒரு பழம் இருக்குதாமா, இங்கெல்லாம் குடிச்சு போட்டு ஒரு இல்லை ஒரு ஒன்றுமே இல்லையா அப்படிங்கிற மாதிரி படத்தை கொண்டு இருக்காங்க. அப்போ அந்த அம்மா கோச்சிட்டு அவங்க அப்பா வீட்டுக்கு போயிடுவாங்க. அதுக்கு முன்னாடி சின்ன ஒரு மேட்ரு அதை விட்டுட்டேன். அதுக்கு முன்னாள் பார்த்தீங்கன்னா வடக்கன் வேலை முடிஞ்சு வருவார். இந்த அம்மா வீட்டு வேலை செஞ்சுருப்பாங்க. அப்போ வந்து அந்த வடக்கன் வந்து சாவி ஏதோ மிஸ் ஆகிடுச்சு, சாவி தொலைச்சி காணும் சொல்லி ஒரு பேக் கையில் இருக்குது, நம்மாட்ட இருந்தாங்க வச்சுருங்க, நான் வந்து சாவி எடுத்து வந்து போயிடுவார். போயிட்டு இருந்ததுக்கப்புறம் இந்த பிரச்சனை நடக்கு, அந்த ரெண்டு பேத்துக்குள்ள சண்டை வரும். அப்போ வந்து இந்த அம்மா கோச்சிட்டு அவங்க அப்பா வீட்டுக்கு போயிடுவார். இப்போ இந்த வடக்கன் ஹிந்திக்காரா சிஸ்டர் சிஸ்டர்னு அப்படி போகப்பல அந்த மாதிரி கண்டுக்காம போயிடுவாங்க.
அப்போ இந்த மேட்ரு வச்சு இவங்க கூட அந்த குடிகாரருக்கு அவங்க கூட தோஸ்து ஒருத்தர் இருப்பாப்புல. அந்த தோஸ்து வந்து இவங்க சொல்ல, டேய் ஹிந்திக்காரன் வந்து வடக்கன் வந்து உன்னை அடிக்கிறதா, அந்தளவுக்கு நீ கேவலம், நீ எவ்வளோ வீர, அவனை நம்ம நாளை கொன்றோன்னு அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்படி பிளான் பண்ணிட்டு டைம்ல பார்த்தீங்கன்னா அந்த வடக்கன் ஹிந்திக்காரன் அவர் ஒரு கதாநாயகன் வச்சுக்க, அவர் வந்து இது மாதிரி மில்லு வேலை வெளியே போயிட்டு வரையில ஆக்சிடென்ட்டாகி இறந்துருவாப்புல. ஆக்சிடென்ட்டாகி இறந்துருவாப்புல. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆக்சிடென்ட் ஆகி இறந்தோடனே சொந்த தம்பி மாதிரி அந்த ஹீரோயின் அந்த மாதிரி இருக்காங்களா, அவங்க வந்து எடுத்து அடக்கம் பண்ணி எல்லா இவங்களே எல்லாம் பண்ணி பண்ணுவாங்க. அப்போ வந்து இந்த இந்திக்காரனுடைய ஃபேமிலி வந்து மும்பையிலேருந்து வருவாங்க. அவங்களாம் கலந்துட்டு இது நீடிக்கல பார்த்தீங்கன்னா முடிஞ்சுட்டு போகிறவங்க போகையில் பார்த்தீங்கன்னா சொல்லுவாப்புல, ஏற்கனவே வந்து ஒரு 5 லட்ச ரூபா வந்து ஏதோ பணம் எடுத்து வச்சு பேங்க்கில் விட்டு வச்சுருக்கிற கொடுக்கணும்னு சொன்னாப்புல, எங்கே வச்சுருக்கான்னு தெரியல அப்படின்னு சொல்லி இவங்க புலம்புவாங்க. அந்த ஃபேமிலிகிட்ட சொல்லியிருப்பாப்லையா, வடக்கன் சொல்லியிருப்பாப்லையாமா. அப்படி போயிட்டு இருக்கையில அந்த மாதிரி யோசனை, ஓ அப்பா ஆமாம் நம்மகிட்ட ஒரு பேக் கொடுத்தாப்லையே, அந்த பேக்கில் தான் பணம் இருக்குன்னு சொல்லி பீரோவில் வச்சு இந்த சோடி பார்ப்பாங்க. அந்த பீரோவில் பணம் இருக்காது. அந்த பணத்தை வச்சு தான் கதை வருது. அது மேட்ரு தப்பு. ஏன்னா வந்து வடக்கன் இந்திக்காரன் வந்தானா மாதம் மாதம் பணம் அனுப்பிச்சிடுவோம், 5 லட்சம் ரூபாய்க்கு சேர்த்து வைக்க வேணாம். ஆனால் அந்த கதைக்காக அந்த பணத்தை 5 லட்ச ரூபாய் வச்சு அந்த பணத்தை மேட்ரு பண்ணி பண்ணியிருக்காங்க. அப்போ இவங்க இந்த மாதிரி இவன் தான் குடிக்காரன், இவன் தான் நல்லா குடிச்சு இது பண்ணுறான், அப்போ இந்த பணத்தை இவன் தான் எடுத்துருப்பான் அப்படிங்கிற அவனை போய் கேட்பாங்க, இன்னும் பண்ணுவாங்க, சத்தியம் பண்ணுவாங்க. வவுத்துல குழந்தை இப்போ வந்து கரு உண்டா இருக்கு, நான் கருப்பமாக இருக்கேன், இந்த இது மாதிரி சத்தியம் பண்ணி சொல்லுவான், அது சத்தியம் பண்ணி சொல்லிடுவான், நான் எடுக்கவே இல்லைன்னு சொல்லி அப்படி சுச்சுவேஷன் போயிட்டுருக்கு. இப்போ இந்த நார்த் இந்தியாக்காரன் நான் ஊருக்கு புறப்படக்கூடாது, 16 அதாவது அதனுடைய சடங்கு முடிஞ்சு 16 தேதி முடிஞ்சுக்க போகணும் அப்படிங்குவாங்க. சேருண்டிக்கல அவங்களாம் வந்து இந்த குடிகாரங்கிட்ட அந்த அந்த இறந்தவனோட குடும்பத்தில் ஒரு சின்ன குழந்தை இருக்கணும், அந்த குழந்தை இவங்க நல்லா பழகு. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா குடிகாரன்னு சொல்லி பக்கத்து வீட்டு குழந்தையில இவங்க கூட பழக விட மாட்டாங்க. இந்த குழந்தை நல்லா பழகுறனால இவனுக்கு கொஞ்சம் மனசு மாறு. அப்படி அப்படி கதையை கொண்டு வராங்க. அப்புறம் அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா ஒரு டைம் ஒரு சாவி எடுத்து கொடுத்து குழந்தைய வெளியே கூட்டிகிட்டு போகணும் கூட்டுவார். ஏன்னா வெளியில தான் குழந்தை யாரும் எடுக்க விட மாட்டாங்களே, இவர் போவார். அப்போ பார்த்தீங்கன்னா அந்த கேரளா சைடில் ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு அம்மா அப்பா அப்படிங்கிற ஒரு சிலை ஒன்று, மிகப்பெரிய சிலை, ஒரு 100 அடி சிலைன்னு வச்சுங்களேன். அந்த மலையில வந்து புதுசாக காமிச்சிருப்பாங்க. அது கேரளா சைடு இருக்குதாம்மா. அங்கே போய் வந்துட்டு யோசனை பண்ணிருக்கல, ஏதோ ஒரு ஊருக்கு போகிற விஷயம் வந்து வீட்டுக்கு வருவாப்புல. அப்புறம் இந்த வடக்கன்ஸ் எல்லாம் வந்து ஊருக்கு போகிறப்ப ரெடி ஆகிட்டு இருப்பாங்க. அப்போ இவங்க இந்த வடக்கன்ஸ் குடும்பத்துக்கு கூட இவனுக்கு ஒரு நல்ல ஒரு உறவு, அதாவது நல்ல ஒரு நட்பு உருவாயிரு. அப்போ ஏற்கனவே அந்த ஹீரோ இருக்கல்ல 5 லட்சம் வேதனை வாங்கி வச்சு எடுத்து போயிட்டான்ல, அதனால் வந்து உங்கள் அப்பா நல்லா ஒரு கந்து வட்டி குறவர், அவர்கிட்ட பேசுறது நான் பொறுப்பு நான் பணம்னு சொல்லி அந்த வடக்கன் ஊருக்கு போகிறப்ப சொல்லி அவர் பணத்தை கொண்டு வந்துருப்பாரு. ஊருக்கு போகிறப்ப இந்த பொண்ணுகிட்ட கூட சரி கொடுத்துருன்னு சொல்லி குடிக்கல தான் இவர் மேலே ஏறி அட்டாரிலேருந்து அந்த 5 லட்சம் இவன் தான் எடுத்து வச்சிருப்பாப்புல, எடுத்து கொண்டு வருவார். கொண்டு வந்து கொடுத்து அந்த வடக்கன் கொடுத்த வழியை வைப்பாங்க. அப்போ இதில் என்ன தெரியுது அப்படின்னா, நார்த் இந்தியாவிலேருந்து வர்ற இந்திக்காரனும் நம்மளுடைய அவ்வளோ இணக்கமாக பழகி அப்படி ஒரு நல்ல ஒரு சுகமான உறவு இருக்கணுங்க அந்த படத்தை எடுத்துருக்காங்கன்னு என்ன தெரியல. வடக்கன்ஸ் படங்கள் வந்து ரயில் அப்படின்னு பேரை மாற்றிட்டாங்க. அது இது சென்சார் கொடுக்காதனால அந்த ரயிலுங்கிறது வடக்கன் ரயில் நாங்களும் அதை ஒத்து போச்சு. இந்த படம் பார்த்தீங்கன்னா கடைசியில் அந்த இந்திக்காரனால இந்த குடியார் திருந்துனா இந்த குடும்பம் வந்து நல்ல ஒரு இதாச்சு அப்படிங்கிற மாதிரி மேட்டை கொண்டு போயிட்டாங்க. ஒரு நார்த் இந்தியா வந்து இந்தியாவில் குடிகாரன் தீர்த்திருக்கு. அதே இந்த படத்தோட இது நீங்கள் போய் திரையில பாருங்கள், படம் எப்படிங்கன்னு பார்த்துட்டு கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். ஓகே, வணக்கம், நன்றி.